ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். பாவக்காய்னாலே கசப்பு தாங்க. அந்த கசப்பு இல்லாமல் சூப்பரான பாவக்காய் ஆணம் பிரட்டல் எப்படி செய்கிறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது என்னோட ஒன் ஆஃப் the favourite ரெசிபின்னே நான் சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபி வந்து சூடான சாதத்துலேயும் போட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். தயிர் சாதம், சாம்பார் சாதம், காரக்குழம்பு, வத்த குழம்பு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பாவக்காய் ஒரு அரை கிலோ பாவக்காய் இருக்குங்க. இந்த பாவக்காவை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற விதைகளெல்லாம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா கழுவிக்குங்க, அதுக்கப்புறமா கட் பண்ணுங்கள். ஈரம் இல்லாமல் அந்த பாவக்காய் இருக்கணும். நான் இப்போது கடாயில் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் தான் இதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டாச்சு. உளுத்தம்பருப்பும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா பெரிய வெங்காயத்தில் ஒரு ஒன்றரை வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் இதில் நான் சேர்த்துக்க போகிறேன். இதை நல்ல எண்ணெயில் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அரை கிலோ நீங்கள் பாவக்காய் வாங்கினீங்கன்னா நான் சொன்ன அளவில் நீங்கள் கண்டிப்பாக ஒன்றரை வெங்காயம் போட்டே ஆகணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதங்க விடுங்க. இந்த ரெசிபி ரொம்பவே சிம்பிளாக அதே நேரத்தில் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு முறையாவது கட்டாயமாக நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். பாவக்காய் சாப்பிட்றதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இப்போ இதில் நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்ச பாகற்காவை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இந்த பாவக்காயும் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கணும். இந்த வெங்காயம், இந்த நல்லெண்ணெய் எல்லாம் சேர்ந்து இந்த பாவக்காவோட கசப்பை நல்லாவே கட்டுப்படுத்துங்க. இந்த பாவக்காய் வந்து எண்ணெயில் வதங்க வதங்க தான் அதோட டேஸ்ட்டு ரொம்பவே அதிகமாகும். அதனால் தண்ணி இல்லாமல் நீங்கள் பாவக்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இந்த எண்ணெயில் வதங்கணும். அப்போ தான் இந்த ரெசிபி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த பாவக்காய்லாம் பச்சை ஸ்மெல் போய் நல்லா அதோட மணம் வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக புளியை கரைச்சி வச்சுக்கணும். அதை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். நான் ஊற்றின புளி தண்ணி வந்து ரொம்ப டார்க்காக இல்லை, அதே நேரத்தில் ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணியாகவே கொஞ்சமாக புளி எடுத்து நம்ம ஊற வச்சு அதை மட்டும் நம்ம இதில் ஊற்றிக்கலாம். ரொம்ப புளிப்பு சுவையும் இதில் நமக்கு வரக்கூடாது. கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றினோன்னா அதில் இருக்கிற கசப்பு எல்லாமே உங்களுக்கு தெரியாது. இப்போ இதுக்கு தேவையான ஆணத்தை நம்ம ரெடி பண்ணிடலாம். இதை தான் நாங்கள் ஆணம் சொல்லுவோம். இது எப்படி ரெடி பண்ணணுன்னா, ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. பாதி தேங்காய் இதில் கட் பண்ணி போட்டிருக்கேன். நாலு பல்லு பூண்டு, பாதி வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு நாலஞ்சு போட்டுக்கோங்க. நான் பெரிய வெங்காயத்தில் பாதி சேர்த்துருக்கேன். அஞ்சு மிளகா வத்தல், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் சீரகம். இப்போ இதை எல்லாத்தையுமே போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக அரைக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம அரைச்சிருக்கோன்னு. இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இதை ரெடி பண்ணி வச்சாச்சா. இந்த நேரத்தில் நமக்கு பாவக்காவும் சூப்பராக வெந்திருக்கும். பாவக்காய்லாம் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, ஒரு அஞ்சு நிமிஷம்தான் ஆகும். பாருங்கள், தண்ணி எல்லாமே ஓரளவுக்கு கம்மியாயிடுச்சு. பாவக்காவும் சூப்பராக வெந்துடுச்சு. நம்ம எடுத்து பார்க்கணுன்னு அவசியமே இல்லை, பார்த்தாலே தெரியும் அது வெந்திருக்கிறது. இப்போ இதில் வந்து அரைச்சி வச்ச அந்த ஆணத்தை அப்படியே சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையை இந்த ஸ்டேஜில் தான் சேர்க்கணும். நல்ல ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக பார்த்து சேர்த்துக்குங்க. இன்னும் மணமாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பரட்டி விட்டுடலாம். நம்ம போட்டிருக்க ஆணம், வெங்காயம் எல்லாமே இந்த பாவக்காவோட ஒன்றோட ஒன்றா சேர்ந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா இதை கிளறி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துக்குங்க. உப்பு தேவைன்னா சேர்த்துக்குங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருக்கிறதுனால நான் சேர்த்துக்கல. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே நீங்கள் லோ ஃப்ளேமில் விட்டுருங்க. ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பாகற்காய் ஆணம் பிரட்டல் ரெடி ஆகிடும். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. ஒரு முறையாவது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சூடான சாதத்தில் அப்படியே போட்டு பசைஞ்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். பாவக்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. சாம்பார் சாதம், வத்த குழம்பு, காரக்குழம்பு, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே கலக்கலாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.